உண்டாவதாக. இந்த நாளிலே ஒரு மூன்று தோட்டத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். பரிசுத்த வேதாகமத்திலே ஆதியாகமம் புஸ்தகத்திலே ரெண்டாவது அதிகாரத்தில் பார்த்தோம்னா சொன்னால், அங்கே ஏதேன் என்னும் தோட்டத்தை ஆண்டவர் இந்த பூமியிலே ஸ்தாபித்து அங்கே ஆதாம் ஏவாளை உண்டு பண்ணி அந்த தோட்டத்தில் வைச்சார். அந்த தோட்டத்தில் ரெண்டு வகையான கனிகள் இருந்தது. ஒன்று ஜீவவிருட்சத்தின் கனி, இன்னொன்று நன்மை தீமை அறியத்தக்க கனி. ஆண்டவர் இரண்டையுமே மனிதருடைய அந்த ஆதாம் ஏவாளுக்கு அந்த உரிமையை கொடுத்து, நீங்கள் எது வேணாலும் தேர்ந்து தேர்வு செய்யலாம் என்று சொல்லி அந்த தேர்ந்தெடுக்கிற ஒரு உரிமையை ஆண்டவர் கொடுத்தார். ஆண்டவர் அன்புள்ளவர் என்று சொல்லி எல்லாரும் அறிந்து கொள்ளும் வண்ணமாக, புரிந்து கொள்ளும் வண்ணமாக, ஆண்டவர் கண்டிப்பானவர் கிடையாது, கட்டாயப்படுத்துகிறவர் கிடையாது என்று சொல்லி ஆண்டவர் ஒரு உரிமைகளை தேர்ந்தெடுக்கிற ஒரு காரியங்களை மனிதர்களுக்கு நியமித்து கொடுத்தார். ஆனால் அவங்க என்ன தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னா, நன்மை தீமை அறியத்தக்க கனிகளை தேர்ந்தெடுத்து புசிச்சாங்க. அதனால் ஜீவவிருட்சத்தின் கனி வந்து ஆண்டவர் வந்து அதை இனிமே வந்து புசிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஏதேன் தோட்டத்திலிருந்து ஆதாம் ஏவாளை வெளியே அனுப்பிவிட்டார் என்று நம்ம பார்க்கிறோம். அங்கே காவல் வைத்தார். ஏதேன் தோட்டத்தின் மகிமை, அழகு எப்படிப்பட்டது என்று நமக்கு நன்றாகவே தெரியும். அதை படிக்கும் பொழுது ரொம்ப அழகானது, பாவமே இல்லை, எந்த ஒரு சாபமும் கிடையாது, எந்த ஒரு வலிகளும் கிடையாது, ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அந்த எல்லாவற்றையும் அவர்கள் இழந்து போனார்கள். ஆனால் ஆண்டவர் அந்த இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் இந்த பூமிக்கு வந்தார் என்று சொல்லி நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அதே போல் இயேசு கிறிஸ்து மறுபடியும் நமக்கு அந்த வாழ்க்கையை திரும்ப தருவதற்கு அவர் ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். அவர் எப்படி இந்த உலகத்திலே வாழ்ந்து ஜெயத்தை பெற்றுக்கொண்டு மரணத்தை ஜெயித்து வாழ்ந்தாரோ, அதே போல் நாமளும் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்திருக்கிறார். சரி, அந்த நித்திய ஜீவனை கொடுக்கிற அந்த கனி எங்கே இருக்கிறது அப்படி என்று சொல்லி நம்ம பார்க்கும்போது, வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு நித்திய ஜீவனை கொடுக்கிற அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை அவர் நான் புசிக்க கொடுப்பேன் என்று சொல்லி அங்கே சபைகளுக்கு எழுதும் பொழுது சொல்லும் பொழுது அந்த காரியத்தை சொல்லுகிறதை பார்க்கிறோம். அது எங்கே இருக்கிறதுன்னு சொன்னால் பரலோகத்திலே அது இருக்கிறது. பரலோகத்திலே ஆண்டவருடைய சிங்காசனத்துக்கு அருகாமையிலே ஜீவ விருட்சத்தின் கனியை கொடுக்கக்கூடிய மரங்கள், பழங்கள் அதிகமாக அங்கே காணப்படுகிறதை பார்க்கிறோம். அதை எடுத்து புசிக்கும் பொழுது நமக்கு ஒரு நிரந்தரமான வாழ்வு, நித்தியமான வாழ்க்கை, மரணம் இல்லாத ஒரு அழிவில்லாத வலிகள் இல்லாத ஒரு வாழ்க்கை ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிறார். அதற்காக தான் அந்த கனிகளை ஆண்டவர் இந்த பூமியிலே ஸ்தாபித்தார். அதை நம்ம இழந்து போயிட்டோம். அதை மீண்டுமாக நம்ம அந்த கனிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அந்த தோட்டத்தை மறுபடியுமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழும் பொழுது அவருடைய அனுபவம் எப்படிப்பட்டதாக இருந்ததுன்னா ஜெப வாழ்க்கையாக இருந்தது. அதிகமாக ஜெபிக்கிறவராக இருந்தார், அதிகமாக பாடுகள் பட்டார், அதிகமாக துக்கப்பட்டார், வேதனைப்பட்டார். எதற்காக என்று சொன்னால் பாவத்துக்காக, பாவிகளுக்காக, பாவம் செய்கிற நமக்காகவும் ஒவ்வொருவருக்காகவும் அவர் துக்கப்பட்டு வேதனைப்பட்டு அந்த கெத்செமனே என்கிற தோட்டத்தில் அவர் அனுபவப்பட்டார். அந்த அனுபவம் இந்த பாவிகளாகிய நமக்கு இந்த உலகத்தில், இந்த பூமியாகிய இந்த பாவம் நிறைந்த இந்த கெத்செமனேயில நமக்கு இருக்கணும். ஜெபிக்கிற அனுபவம் நமக்கு ஒவ்வொரு நாளும் இருக்க வேண்டும். இதை தான் மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறில் வாசிக்கிறோம். அந்த ஜெப வாழ்க்கை எப்படியாக நமக்கு இருக்கிறதோ அப்படிப்பட்ட ஒரு ஜெயம் நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இதுதான் ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்க முடியும். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் சுதந்தரித்துக் கொள்ளுகிறான். ஆவிக்குரியவர்களாக எப்படி வாழ வேண்டும், அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழும் பொழுது அவனுக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறது என்று இந்த ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரத்தில் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரியவனாக வாழ்ந்தால் ஆவிக்குரிய வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கிறது, அந்த நித்திய ஜீவன் அவனுக்கு கிடைக்கிறது. இந்த உலகத்தில் உண்டான அந்த மாம்சத்திற்குரிய சரீரம் அழிந்து போய் ஆவிக்குரிய சரீரம் அவனுக்கு கிடைக்கிறது என்று சொல்லி அங்கே தெளிவாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திற்குரிய இச்சைகளையும் ஆசைகளையும் பாசங்களையும் தேவைகளை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆவிக்குரியவர்களாக வாழ்ந்து அந்த பரலோக ராஜ்யத்தை அடைய வேண்டும், நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டு இந்த உலகத்தை வெறுத்து அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு நாம் பிரயாசப்பட வேண்டும். எங்கே அப்படின்னு சொன்னால் ஜெபத்திலே இருந்து ஜெயம் கொள்ள வேண்டும். அப்பதான் இயேசு கிறிஸ்து கெத்செமனே அனுபவத்தை பெற்றுக்கொண்டார். அப்போ அந்த இழந்து போன அந்த தோட்டத்தை நாம் மீண்டுமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கெத்செமனே என்கிற தோட்டத்திலே, இந்த அனுபவத்திலே, இந்த பூமியிலே நாம் பெற்றுக்கொண்டு ஜெயத்தை பெற்றுக்கொண்டு பரலோகத்தில் இருக்கிற அந்த விருட்சத்தின் கனியை, ஜீவ விருட்சத்தின் கனியை புசிப்பதற்கு அந்த பரலோக தோட்டத்திற்குள்ளாக நாம் பிரவேசிப்பதற்கு ஆயத்தம் உள்ளவர்களாக வாழ்க்கையை வாழும் பொழுது தேவன் நிச்சயமாக அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு திரும்ப கொடுப்பதற்கு வல்லவராக இருக்கிறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். தேவன் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தவர் நடத்துவாராக. ஆமென்.